ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை 16ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தியும் தீபாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அபிராமி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு வழியாக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து அபிராமிக்கு வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, நாச்சியார் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்காக அந்த ரம்யா வந்து என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணுனா தெரியுமா அப்படின்னு சொன்னதோட அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன பரிகாரம் பண்ணுனா? எனக்காக ரம்யா வந்து பரிகாரம் பண்ணாளா? அட ஆமா நாச்சியா, உனக்காக அந்த ரம்யா உயிரை கூட கொடுக்கறதுக்கே துணிஞ்சிட்டா நாச்சியா அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து எனக்காக ரம்யா வந்து எப்படி எல்லாமா பண்ணுனா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, அந்த பரிகாரம் வந்து தீபா தான் பண்ண வேண்டியது, அது என்ன ஏதுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டயத்தில் வந்து ரம்யா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் அந்த ரம்யாவை விட இப்போ வந்து தீபானால தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக உயிரோடையே எங்ககிட்ட வந்திருக்கீங்க. தீபா மட்டும் உங்களுக்காக நிறையா பரிகாரம் பண்ணி கோயில் எல்லாம் பேத்து பாட்டு பாடலைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்நேரம் கண் முழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க மாட்டீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லைம்மா, தீபா வந்து உங்களுக்காக இன்னொரு தியாகமுமே பண்ணியிருக்காமா. தன்னோட தாலியவே உங்களோட காலடியில் கழட்டி வச்சு அதை வந்து நீங்கள் கண்முழிச்சு வந்து உங்கள் கையால் கொடுத்து கட்ட சொன்னால் தான் கட்டுவேன்னு தீபா வந்து வேண்டிக்கிட்டாமா சாமிக்கிட்ட. அப்படியெல்லாம் கார்த்தி வந்து சொன்னதோட அதை கேட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னோட மருமக தீபா வந்து இப்படியெல்லாம் பண்ணினாலாப்பா எனக்காக அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த டயத்தில் வந்து ரம்யா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன ஆண்டி நல்லா இருக்கீங்களா, இப்போ உடம்பு பரவாயில்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, உடம்பெல்லாம் நல்லா இருக்குதுமா, நீ எதுக்குமா எனக்காக பரிகாரம் வந்து பண்ணுறதுக்காக போனேன், எங்கள் வீட்டு மருமகளே பரிகாரம் பண்ணாமல் இருக்கும் பொழுது நீ வந்து எதுக்காகம்மா பண்ண போன அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஆண்டி நான் தீபாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், அது மட்டும் இல்லை உங்களை வந்து எனக்கு முத முதல்ல தெரியாது, ஆனால் இப்போ உங்களை பற்றி நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கேன், உங்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. நீங்கள் வந்து இந்த குடும்பத்தில் வந்து 3 பேருமே ஒத்துமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அது மட்டும் இல்லை தீபாவையே மருமகளையே ஒரு பொண்ணு மாதிரி நீங்கள் வந்து கவனிச்சுக்கிறீங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காண்டி, அதனால தான் ஆண்டி தீபானால் அந்த பரிகாரத்தை வந்து பண்ண முடியலை, தீபாவுக்கு பதிலாக நான் வந்து அந்த பரிகாரத்தை பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப பில்டப் போடுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, உன்னோட நல்ல மனசுக்கு நீ வேணா பாருமா, கார்த்தி மாதிரி ஒரு பையன் தான் உனக்கு வந்து கிடப்பான் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, கார்த்தி மாதிரி ஒரு பையன் என்ன, அந்த கார்த்தியவே அடையிறதுக்கு தான் நான் உங்கள் வீட்டுக்கே வந்திருக்கேன், கண்டிப்பாக கார்த்தி தான் என்னோட புருஷன், நீங்கள் தான் என்னோட மாமியார் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து ரொம்பவே கேவலமாக நினச்சிக்கிறாங்க ரம்யா. அந்த இடத்துல ரம்யா வந்து அபிராமி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே மீனாட்சியும் மைதிலியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, ஆண்டி எனக்கு கம்பெனியில் வந்து முக்கியமான ஒரு வேலை இருக்குது ஆண்டி, நான் கிளம்புறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்துக்கிட்டு அந்த ரம்யாவை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க மைதிலி கிட்ட, மைதிலி அந்த ரம்யாவோட நடவடிக்கையே சரியில்லை, இல்லை எனக்கும் அப்படி தான் அக்கா தோணுது அப்படிங்கிற மாதிரி மைதிலியுமே சொல்கிறாங்க. ஆமாம், அந்த ரம்யாவோட நடவடிக்கையே சரியில்லை, இவ்வளோ தூரம் அபிராமி அத்தைக்காக கஷ்டப்பட்டு தன்னோட உயிரையே பணைய வச்சு அந்த தீபா தான் பரிகாரத்தை எல்லாம் பண்ணினது, தீபா மட்டும் இல்லைனா கண்டிப்பாக அபிராமியத்தை வந்து உயிரோடய வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதை எதையுமே புரிஞ்சிக்காமல் அந்த அபிராமியத்தை ரம்யா தான் பரிகாரம் பண்ணுனாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்களே, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க.
அப்போ உடனே மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அக்கா, கார்த்திக் வந்து தீபா பற்றி எல்லா உண்மையுமே தெரியும். தீபா மட்டும் கோயிலில் போய்த்து அம்மன் முன்னாடி நின்று வேண்டிக்கலைன்னா கண்டிப்பாக அபிராமி அத்தை நம்ம வீட்டுக்கே உயிரோடய வந்திருக்க மாட்டாங்க. அந்த எல்லா உண்மையுமே கார்த்திக்கு தெரியும். ஏன்னா கார்த்திக் வந்து நேரடியாகவே கோயிலில் போய்த்து தீபா வந்து பரிகாரம் பண்ணினது, அந்த அம்மன் முன்னாடி பாட்டு பாடினது எல்லாத்தையுமே கார்த்திக் வந்து பார்த்துருக்கிறாரு அப்படின்னு மீனாட்சியும் மைதிலியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீபா அங்கே வராங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, என்ன மீனாட்சி அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன விட்டுட்டு இங்கே என்னமோ தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா நான் உங்ககிட்ட வந்து ஒரு உண்மையை கேட்பேன், அதை என்கிட்ட நீ மறைக்காமல் சொல்லணும், கண்டிப்பாக நீ சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அதுக்கு தீபாவும் சரிக்கா, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட எந்த உண்மையுமே மறைக்க மாட்டேங்க்கா, கண்டிப்பாக நான் உண்மையை சொல்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, அது சரி தீபா, நீ தானே அத்தைக்காக பரிகாரம் பண்ணுறதுக்காக அந்த மலைக்கு போனேன், அதுக்கப்புறம் எப்படி அந்த பரிகாரத்தை வந்து ரம்யா பண்ணுனாங்க அப்படின்னு மீனாட்சி கேட்டதுக்கு அப்போ தீபா வந்து சொல்கிறாங்க, ஆமாக்கா நாங்கள் முதல்ல வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக போனோம், அப்போ பார்த்தீங்கன்னா தடங்களாக போய்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து என்னை மறுநாள் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக அழைச்சிட்டு போனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கோயிலுக்கு போனேன், அங்கே போய்ட்டு பரிகாரம் பண்ணலாம்னு பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மயக்கம் போட்டு கீழே கிடக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சாரும் ரம்யாவும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, அந்த பரிகாரம் பண்ணும்போது உன் கூட யார் யார் இருந்தா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் பரிகாரம் பண்ண போகும்போது ரம்யாவும் ஒரு சாமியார் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கண்முழிச்சு பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார் வந்து சொல்கிறாரு, பரிகாரத்தை எல்லாத்தையுமே பண்ணினது ரம்யா தான். ரம்யா பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளே போயிருக்கிறாங்க, நீ வந்து கயத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தியாம், அந்த கயத்தையுமே நான் வந்து விட்டுட்டானா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சார் சொல்கிறாரு. ஆனால் அது எதுவுமே எனக்கு வந்து ஞாபகம் இல்லைக்கா, நான் பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே கிடந்தேக்கா, அப்படியெல்லாம் நடந்துச்சா என்னென்னு எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குதுக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டே மீனாட்சியும் மைதிலியும் செமையாக ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, உனக்கு தெரியாமல் இங்கே என்னமோ நடந்திருக்கு தீபா, அந்த நேரத்தில் தான் ரம்யா வந்து ஏதோ ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கிறா, அதனால தான் ரம்யா வந்து அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டா, அது உனக்கே தெரியல கண்டிப்பாக, இல்லைன்னா அந்த ரம்யா வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்புறம் எப்படி இந்த ரம்யா வந்து பரிகாரம் பண்ண போவா, அதுவும் நம்ம அத்தைக்காக அவள் வந்து உயிரை விடுறதுக்கு தயாராக இருப்பாளா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்து சொல்கிறாங்க, அது என்னன்னே தெரியலக்கா, எப்படியோ நம்ம அத்தை வந்து உயிர் பிழைச்சிட்டாங்கல்ல, ஆனால் அந்த டயத்தில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, யார் பரிகாரம் பண்ணினாங்க என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலக்கா, அத்தை வந்து உயிரோடு வந்துட்டாங்களே எனக்கு அதுவே போதும்க்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இது அப்படியெல்லாம் விடக்கூடாது தீபா, கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து என்னமோ நடந்திருக்குது, அதனால தான் ரம்யா வந்து பரிகாரம் பண்ணின மாதிரி அத்தைக்கிட்ட வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறா, அத்தையுமே அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி மைதிலி தீபா எல்லாருமே கூப்பிட்றாங்க, எல்லாருமே வராங்க. அப்போ வந்து அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா வந்து எனக்காகவே தாலியை கழட்டி என்னோட காலடியில் வச்சிருக்கா, கண்டிப்பாக அதை வந்து கார்த்தி வந்து என் கையால் எடுத்து கொடுத்து கார்த்தி வந்து அதை கட்டணும், கார்த்தி வந்து தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டுறதை பெரிய ஒரு கல்யாண விழாவாக வந்து நம்ம கொண்டாடணும், அது மட்டும் இல்லை ஆனந்துமே மீனாட்சி கழுத்தில் வந்து தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன பண்ணுவாங்கன்னா இது விஷயமா வந்து ஜோசியரை பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஜோசியருமே கரெக்டாக அபிராமி வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ உடனே ஜோசியர் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நேரம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக 2 நாளைக்கு அப்புறம் இவங்களோட கல்யாணத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட வந்து நாள் குறித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய்த்து உடனே ரியாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தீபாவுக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாளாம் அந்த அபிராமி. அது விஷயமா ஜோசியரை கூப்பிட்டுருக்காங்க. ஜோசியருமே நாள் குறிச்சிட்டு போய்த்தாங்க. இன்னும் 2 நாளில் உங்களுக்கு 2 பேருக்குமே கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி ரியா கிட்ட வந்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இதை வந்து கண்டிப்பாக நான் நடக்க விட மாட்டேன். அப்படி நடந்தான்னா அந்த மீனாட்சி வந்து நான் உயிரோட விட மாட்டேன். அந்த மீனாட்சி வந்து அங்கேயே சுட்டு தள்ளிடுவோம் பாரு. கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் வரனா இல்லையேன்னு பாரு. ஏதாச்சும் ஒரு கெட்டப்பில் வந்து கண்டிப்பாக அந்த கல்யாணத்தையே தடுத்து நிறுத்துவேன். அதை கண்டிப்பாக நிறுத்தாமல் விட மாட்டேன். அந்த அபிராமி வந்து என்றைக்குமே சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இதை வந்து நான் தான் சொன்னேனே, எக்காரணத்தை கொண்டு என்னை மட்டும் இந்த வீட்டிலேருந்து மாட்டி விட்டுறாதப்பா. அதுக்கப்புறம் நீ சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக என்னையும் எனக்கும் உன் நிலமை தான், என்னையுமே வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவாங்க. ஏன்னா ஆனந்த் வந்து சும்மாவே என் மேலே கடுப்பில் இருக்கிறான். நீ வேறு ஏதாச்சும் என்னை வந்து இழுத்து விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து சோத்துக்கு வந்து திண்டாடணும். சரி சரி உன்னையெல்லாம் ஒன்று மாட்டி விட மாட்டேன். அங்கே வந்து என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு வந்து அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இரு. அப்போ தான் இந்த வைரத்துலேருந்து உனக்கு பாதி சேர்த்து தருவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த வைரத்தை வந்து இவகிட்டேருந்து வாங்குறதுக்குள்ளே படுற பாடு இருக்குது, சே இவளுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இதை மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக இவ இருக்கிற இடத்த நம்மளே போலீஸில் போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வச்சுட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு வீட்டில் நடக்கிறத எல்லா விஷயத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடக்கும்போது அதை வந்து நான் பார்க்கல. இந்த வாட்டி கல்யாணம் நடக்கும்போது அதை கண்டிப்பாக நம்ம வந்து ஜாம் ஜாம்னு கொண்டாடணும். அந்த கல்யாணத்தை வந்து என் தலைமையில் நடத்தி வைக்கணும். கண்டிப்பாக ரம்யாவுமே அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை தீபா, உங்களுக்கு கல்யாணம் நடக்கிற அதே நாளில் மீனாட்சிக்குமே கல்யாணம் நடக்கணும். ஏன்னா அவளும் என்னோட மூத்த மருமக தான். அந்த ரியா தான் இன்றைக்கி வீட்டை விட்டு தொலைஞ்சிட்டால, அதுக்கப்புறம் அவள் இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்திலுமே இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. அதனால் கண்டிப்பாக மீனாட்சி கழுத்தில் வந்து ஆனந்த் வந்து தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அருணாச்சலம் சொல்கிறாங்க, அப்போனா என்ன நாச்சியார், எல்லாருக்கும் தேவையான ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் போய்த்து எடுக்க வேண்டியது என்ன, வாங்க நம்ம போய்த்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, சரிங்க இன்றைக்கி மதியமே கண்டிப்பாக நம்ம கார்த்தி அழைச்சிக்கிட்டு கண்டிப்பாக போவோம். தீபாவுக்கும் மீனாட்சிக்கும் தேவையான நகை ஜவுளி எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசி சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கிட்ட சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு அம்முவையும் வர சொல்லுப்பா, அவளுக்குமே போய்த்து ஒரு சேவை ஒன்று எடுத்துகிட்டு வந்துடலாம், அம்முவை கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரம்யாவுக்கு கால் பண்ணி தீபா வந்து கேட்குறாங்க, அம்மு எங்கடி இருக்கா அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து கம்பெனியிலாண்டி இருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரில, அத்தை வந்து உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க, சீக்கிரம் வாடி அப்படின்னு சொன்னதை ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே கார் எடுத்துக்கிட்டு அபிராமி வீட்டுக்கு வராங்க. அபிராமி வீட்டுக்கு வந்த உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, எதுக்காக ஆண்டி என்னை வர சொன்னீங்க அப்படின்னு. இல்லைம்மா, தீபாவுக்கும் கார்த்திக்கும் அதே மாதிரி மீனாட்சிக்கும் ஆனந்துக்குமே கல்யாணம் பண்ணலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால தான் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதனால தான் உனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம்னு உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னோம்மா, வாங்கம்மா நம்ம இப்பயே கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அந்த தீபாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்னையே கூப்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், கண்டிப்பாக வந்து தீபா கழுத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டக்கூடாது, கார்த்திக் வந்து என்றைக்குமே நான் தான் பொண்டாட்டியாக இருக்கணும், கார்த்தி வந்து எனக்கு மட்டும்தான் தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக யோசிக்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்னைக்காண்டி மேரேஜ்னு கேட்குறாங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது மேரேஜுக்கு, அதுக்குள்ளேயே நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்த 2 நாளுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணணுமே, கண்டிப்பாக வந்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, இந்த கல்யாணம் மட்டும் நடந்துட்டுனா நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிருமே அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் மைதிலியும் பேசிக்கிறாங்க, அந்த ரம்யாவோட மூஞ்சை பற்றி அத்தை வந்து கல்யாணத்தை பற்றி பேசும்போது அவள் வந்து என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, தீபாவோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் அந்த ரம்யா மேலே ஒரு கண்ணு வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக இந்த ரம்யாவை மட்டும் நம்பவே கூடாது, இவன் எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளேருந்து இப்படி நாடகம் ஆடிக்கிட்டு வரானே தெரியலை, இதுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று இருக்குது, கண்டிப்பாக நம்ம அதை கண்டுபிடிக்கணும், இதை மட்டும் நம்ம இப்படியே விட்டோம் கண்டிப்பாக தீபாவோட உயிருக்கு தான் பெரிய ஆபத்தே வரும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா அழைச்சிக்கிட்டு போய் ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மேக்கப் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது சூப்பராக இருக்க தீபா, உன்னை பார்க்குறதுக்கே தேவதை மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ ரொம்பவே டயர்டாக இருப்ப, உனக்கு ஜூஸ் போய் கொண்டுட்டு வரேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இந்த ஜூஸில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மருந்தை கலந்து இந்த தீபாவோட கதையை வந்து இங்கேயே முடிச்சிருவோம், இந்த பழியை தூக்கி வேறு யார் மேலேயாச்சும் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே கேவலமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மீனாட்சி, மைதிலி, தீபா 3 பேருமே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 3 பேருக்குமே ஜூஸ் கொண்டுட்டு வராங்க. அதில் தீபாவுக்கு கொண்டுட்டு வந்த ஜூஸில் மட்டும் ஒரு மருந்தை கலந்து வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கருமே ஒட்டி வச்சிருக்காங்க அடையாளத்துக்கு. அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து ரம்யா பார்த்தீங்கன்னா 3 பேருக்குமே கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த ஜூஸை வாங்கி கீழே வச்சிடுறாங்க. அந்த நேரத்துக்கே கரெக்டாக கார்த்தி வராங்க. என்ன தீபா ரெடி ஆகிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, ரெடி ஆகிட்டாங்க, அம்மு தானே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொன்னதோட கார்த்தி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க.